அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகளை நிராகரிக்கக்கூடிய மிர்சா குலாம் அஹ்மது காதியானியின் அடுத்த ஒரு வாதத்தை பார்க்கலாம். கண்ணியமானவர்களே, கியாமத்திற்கு அருகாமையில் ஏற்படும் குழப்பங்களை முறியடிப்பதற்காக வேண்டி கியாமத்திற்கு நெருக்கத்தில் ஏற்படும் தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை ஒழிப்பதற்காக வேண்டி இந்த உலகத்திலிருந்து உயிருடன் வானத்திற்கு உயர்த்தப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீண்டும் இந்த உலகத்திற்கு இறங்கி வருவார்கள் என்கிற தகவலை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே தெளிவான அடையாளங்களுடன் இந்த உம்மத்தினர்களுக்கு விவரித்து தந்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் உள்ள ஒரு ஹதீஸை இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய புத்தகத்தில் பாபு ஹுரூஜி தஜ்ஜால் என்கிற தலைப்பின் கீழ் பதிவிட்டிருக்கிறார்கள். அன்னார் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபித்னாவை ஒழிப்பதற்காக வேண்டி வர இருக்கும் மரியமின் மகனாகிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திமஷ்கில் உள்ள வெள்ளை மினாராவில் இறங்கி வருவார்கள். நல்லா கவனிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல மூன்று விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. நம்பர் 1, ஃபித்னாவை ஒழிப்பதற்காக வேண்டி வர இருக்கும் நபரின் பெயர் என்ன? ஈசாவாக இருக்கும். நம்பர் 2, அந்த நபரின் தாயின் பெயர் மரியமாக இருக்கும். நம்பர் 3, அந்த நபர் திமஷ்கில் உள்ள வெள்ளை மினாராவில் இறங்கி வருவார். கண்ணியமானவர்களே, இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி மிர்சா குலாம் அஹ்மது காதியானி என்ன சொல்றார்? மிர்சா குலாம் அஹ்மது காதியானி எழுதிய ஒட்டுமொத்த நூல்களின் தொகுப்பிற்கு பெயர் தான் ரூஹானி ஹசாயின். அந்த ரூஹானி ஹசாயினிலே பாகம் 8 பக்கம் 275 அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா மிர்சா குலாம் அஹ்மது காதியானிக்கு அறிவித்து தந்ததாக மிர்சா பதிவிடுறார். அல்லாஹ் என்ன சொன்னாரா? மிர்சா குலாம் அஹ்மது காதியானியே, மக்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வேற யாரும் கிடையாது, அது நீதான்.
கண்ணியமானவர்களே, மிர்சா குலாம் அஹ்மது காதியானி எவ்வளவு பெரிய கேடுகட்டவர் என்றார், அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் மீதே பொய் சொல்ல தயங்க மாட்டார். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவின் மீதே பொய்யை இட்டுக்கட்ட தயங்க மாட்டார் என்பதற்கு சான்றாக அவர்களின் புத்தகங்களிலிருந்தே ஒரு சில ஆதாரங்கள். ரூஹானி ஹசாயின் பாகம் 13 பக்கம் 162 சொல்றாரே, என்னுடைய பெயர் குலாம் அஹ்மதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி மிர்சாவின் பெயர் ஈசாவாக இருக்கவில்லை. அடுத்து பாருங்க, தாரீஹ் அஹ்மதியத் என்கிற புத்தகத்தில் பாகம் 1 பக்கம் 48 சொல்றாங்க, மிர்சா குலாம் அஹ்மது காதியானியின் தாயின் பெயர் சராக் பீபியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தபடி மிர்சாவின் தாயின் பெயர் மரியமாக இருக்கவில்லை. அடுத்து பாருங்க, மிர்சா குலாம் அஹ்மது காதியானி திமஷ்கில் உள்ள வெள்ளை மினாராவில் இறங்கி வருவது என்ன, அதை கண்டது கூட கிடையாது. எனவே திட்டவட்டமாக எந்த ஒரு சந்தேகமின்றி மிர்சா குலாம் அஹ்மது காதியானி ஈசா அலைஹிஸ்ஸலாமாக ஆகுவதற்கு தகுதியற்றவர். மேலும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவின் மீது பொய்யை இட்டு கட்டக்கூடிய, பொய்யை புனையக்கூடிய மாபெரும் ஒரு பொய்யர் என்பதாகவும் நிரூபணமாகிறது. கண்ணியமானவர்களே, நிரூபணமான இந்த உண்மையை பொய்ப்பிப்பதற்காக வேண்டி மிர்சா குலாம் அஹ்மது காதியானி கையாண்ட கேடுகட்ட முறையை பாருங்கள். ரூஹானி ஹசாயின் பாகம் 19 பக்கம் 50 சொல்றாரு பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு மரியம் என்பதாக பெயர் சூட்டினான். பிறகு நான் பெண்ணாக மாறினேன். பிறகு நான் அதே பெண்மையில் 2 வருடத்தை கழித்தேன். பிறகு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வயிற்றிலே எவ்வாறு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ரூஹ் ஊதப்பட்டதோ அதே போன்று மரியமாக இருக்கக்கூடிய நான் என்னுடைய வயிற்றிலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ரூஹ் ஊதப்பட்டது. பிறகு நான் கர்ப்பிணியாக மாறினேன். பிறகு 10 மாதம் காலம் கூட கழியவில்லை, நான் குழந்தை பெற்றெடுத்தேன். அதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். எனவே நான் மரியமின் மகனாகிய ஈசாவாக ஆனேன். கண்ணியமானவர்களே, மரியம் அலைஹிஸ்ஸலாம் யாரா? அதுவும் அவர்தானா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் யாரா? அதுவும் அவர்தானா? கண்ணியமானவர்களே, இந்த கேடுகெட்ட கொள்கையை, இந்த கேடுகெட்ட நபரைத்தான் நம்மில் சிலர் நபியாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களிலே வெள்ளை மினாராவை பற்றி சொல்லியிருக்கிறார்களே, இதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று மிர்சா குலாம் அஹ்மது காதியானி யோசித்து பார்த்து மார்ச் 13 1903ஆம் தேதி அன்று காதியானிலே இதற்காக வேண்டி வெள்ளை மினாரா கட்டுவதற்காக வேண்டி அடிக்கல் நாட்டி அந்த கட்டுமான பணியை தொடங்கினார். அந்த கட்டுமானம் பணி முடிய கூட கிடையாது, அந்த வெள்ளை மினாரா கட்டி முடிக்க கூட கிடையாது. மிர்சா குலாம் அகமது காதியானி செத்து போயிட்டார் 1908ல. பிறகு அவருடைய மகன் 1916 அந்த மினாராவை கட்டி முடிக்கிறார். கண்ணியமானவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி வந்துட்டாரு, மினாரா பின்னாடி வருது. இது எவ்வளவு பெரிய கேலி கூத்தான விஷயமாக இருக்கிறது. இது கேலி கூத்தான மதமாக இருக்கிறது. இந்த கேலி கூத்தான மதத்தையும் இந்த கேலி கூத்தான நபரையும் தான் நம்மில் சிலர் நபியாக ஏற்றுக்கொண்டு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நேர்வழி காட்டுவானாக. மிர்சா குலாம் அஹ்மது காதியானியை பற்றி இன்னும் விரிவாக பார்ப்பதற்கு அடுத்த ஒரு தகவலை எதிர்பார்த்து காத்திருப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.